நாமக்கல் நகரத்தின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் தங்களது செல்போன்கள் தொலைந்து விட்டதாக கூறி நாமக்கல் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அதன் பேரில் நாமக்கல் நகர காவல் ஆய்வாளர் கபிலன் தலைமையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து செல்போன் தொலைந்து போன தேதி, நாள் மற்றும் இதர விவரங்களை வைத்து விசாரணை நடத்தினர். போலீசாரின் துரித நடவடிக்கையால் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான விலை உயர்ந்த நாற்பது செல்போன்கள் கைப்பற்றப்பட்டன. இதைத் தொடர்ந்து அதை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நாமக்கல் காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் காவல் ஆய்வாளர் கபிலன் கலந்து கொண்டு மீட்கப்பட்ட செல்போன்களை உரியவர்களிடம் வழங்கியதோடு செல்போன்களை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும், செல்போன்களால் பல்வேறு குற்றச்சாட்டுகள் நடைபெறுவதால் கவனமாக இருக்க வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார்.